ஃப்ரெண்ட்ஸ், தம்பி cycle பஞ்சர் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா இது வந்து சந்தியாவுக்காக செகண்ட் ஹேண்டில் வாங்கின cycle. 800 ரூவாயா சந்தியா cycle? 800 ரூவா. அப்புறமேட்டுக்கு இவனுக்கு சின்ன ஆளுக்கு பெரிய ஆளுக்கு இந்த ஒரு cycle வந்து 600 ரூவா என்னமோ போட்டு வாங்கினேங்க. இன்னொரு cycle ஒரு 500 ரூபாய்க்கு பழைய இரும்பு கடையில் போய் செகண்ட் ஹேண்டில் தம்பிக்கு வாங்கிட்டு வந்தேங்க. இப்போ இதை தூக்கிட்டு போய் பஞ்சர் போடணும். சரி, நம்ம அப்படியே பஞ்சர் கடைக்கு பார்த்து ஒரு சின்ன ஒரு vlog எடுக்க போகிறோங்க. ஓகேங்களா? போலாமா தங்கம்? லைட்டாக காற்றடிச்சு தம்பி போயிட்டுருக்குறான். காற்று இறங்கிறதுக்குள்ளே பஞ்சர் கடைக்கு போயிடலாம். பார்த்து ஓரமாக போடாமா. நான் ஃபாஸ்ட்டு போகிறக்கிறான் பைக்கில். தம்பி ஒரு வழியாக வந்துட்டாங்க. ஆ பார்த்துமா. சரியா 1 கிலோமீட்ரு பஞ்சர் போட வரணும் இந்தாண்ட பக்கம். ஒரு வழியாக பஞ்சர் போட்டு சைக்கிளை எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க.